அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் வருடம் தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் பற்றிய பதிவே தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேட் ஆகும். மாதம் மாதம் வரக்கூடிய சுபமுகூர்த்த தினங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்க முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாட்கள் பார்க்கலாம். 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 11ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 15ஆம் தேதி திங்கட்கிழமை, 22ஆம் தேதி திங்கட்கிழமை, 24ஆம் தேதி புதன்கிழமை, 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 29ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் ஆகும். இதில் வளர்பிறை நாட்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 7ஆம் தேதி, 11ஆம் தேதி, 14ஆம் தேதி மற்றும் 15ஆம் தேதி ஆகிய 4 நாட்களும் கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்கள் ஆகும். அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த தினங்கள் பற்றி பதிவு போடுவேன். அதனால் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.